மரண பயம் நீங்கும் திருச்சிற்றம்பலம் எமதர்மன். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் கிராமம். இங்கு எமதர்மராஜா ஆலயம் உள்ளது. ஆறடி உயரம் எருமை வாகனத்தின் மீது முறுக்கிய மீசையுடன் பாசக்கயிறு ஓலைச்சுவடி மற்றும் கதையுடன் கம்பீரமாக காட்சி தருகிறார் எமதர்மராஜா. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இவர்தான் இப்பகுதி மக்களுக்கு இஷ்ட தெய்வம். சாதாரண மண்டபமாக இருந்த இந்த ஆலயம் தற்போது பலதரப்பட்ட மக்களின் உதவியோடு மிக சிறப்பான முறையில் கல் கட்டிடமாக எடுத்து கட்டப்பட்டுள்ளது. தல வரலாறு: அன்னை பார்வதி தேவி ஒரு முறை செய்த தவறுக்கு பரிகாரமாக பூலோகம் செல்ல வேண்டிய நிலை வந்தது. பிரகதாம்பாள் என்ற பெயர் பெற்ற சிறு குழந்தையாக பூலோகம் வந்த அன்னையை வளர்க்கும்படி யமதர்மராஜாவுக்கு கட்டளையிட்டார் சிவபெருமான். பிரகதாம்பாள் வளர்ந்து பெரியவளானதும் தனக்கு மணம் முடித்து வைக்க வேண்டும் என்ற நிபந்தனை யமதர்மராஜாவுக்கு ஈசனால் விதிக்கப்பட்டது. அதன்படியே அன்னையை வளர்த்து வந்தார் யமதர்மராஜா. இந்த நிலையில் பருவ வயதை எட்டிய பிரகதாம்பாளை சிவபெருமானுக்கு மணம் முடித்து வைக்க தேவர்களும் முனிவர்களும் முடிவெடுத்தனர். ஆனால் சிவபெருமானோ நீண்ட தியானத்தில் இருந்தார். அவரை எப்படி தியானத்திலிருந்து மீள செய்வது என்று அனைவரும் ஆலோசித்தனர். சாதாரணமாக போய் அவரது தியானத்தை கலைத்தால் அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று தேவர்களுக்கு தெரியும். எனவே மன்மதனை அழைத்து சிவபெருமான் மீது மலர்கணை தொடுக்கும்படி தேவர்களுக்கு வற்புறுத்தினர். அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்ட மன்மதனும் திருச்சிற்றம்பலத்திற்கு மிக அருகில் உள்ள மன்மதனின் ஊரான மதமட்டூரில் இருந்து சிவபெருமானின் மீது பூக்கணை தொடு தொடுக்கிறார். தியானம் கலைந்ததால் கடுங்கோபத்துடன் கண்விழித்த சிவபெருமான் தன் நெற்றிக்கண் பார்வையால் மன்மதனை அழித்தார். இதனால் பதறிப்போன ரதிதேவி மன்மதனை உயிர்ப்பிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினாள். ஆனால் மாண்டவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியாது. வேண்டுமானால் ஆண்டுதோறும் மாசி மாதம் மன்மதனுக்கு திருவிழா நடைபெறும்போது ரதியின் கண்களுக்கு மட்டுமே மன்மதன் தெரிவான் என்று கூறி அருளினார் சிவபெருமான். மன்மதனின் உயிரை பறிக்க மேலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு யமதர்மராஜா வந்திறங்கிய இடம்தான் திருச்சிற்றம்பலம். அதன் காரணமாகவே இங்கே யமதர்மராஜாவுக்கு கோவில் அமைத்து வழிபடும் முறை வழக்கத்தில் வந்ததாக சொல்லப்படுகிறது. வாயு மூலையில் சிவனும் அக்னி மூலையில் யமனும் காட்சியளிக்கிறார்கள். கோவில் அருகே யமதீர்த்தம் குளம் உள்ளது. இங்குள்ள குளத்தில் பெண்கள் யாரும் நீராடுவது கிடையாது. துக்க நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் கலந்து கொண்டால் ஆண்களுக்கு இந்த குளத்தில் நீராடுவதும் கிடையாது. கோவிலின் சிறப்பு: ஒவ்வொரு நாளும் யமகண்ட நேரத்தில் இத்தல யமதர்மராஜாவுக்கு பூஜைகள் நடக்கும். அந்த நேரத்தில் யமனை ஒரு நீதிபதியாக போல்தான் பாவிக்க வேண்டும். திருமணம், வளைகாப்பு போன்ற மங்கள நிகழ்வுகளின் பத்திரிகைகளை யமதர்மனின் காலடியில் வைத்து வழிபடும் வழக்கம் நெடுங்காலமாக இருக்கிறது. பணத்தை வாங்கிக் கொண்டு யாரேனும் ஏமாற்றியிருந்தால் அவர்களின் பெயரை ஒரு தாளில் எழுதி அதை பூஜித்து சூலத்தில் கட்டிவிடும் வழக்கம் இங்கே உண்டு. இதற்கு படி கட்டுதல் என்று பெயர். படி கட்டிய சில நாட்களிலேயே பணம் பலருக்கு திரும்ப கிடைத்துள்ளதாம். யமபயத்தை போக்கிக் கொள்ளும், ஆயுள் நீட்டிக் கொள்ளும், திருமணத்தடை நீங்கவும் பலர் இங்கு வந்து வழிபட்டு செல்கிறார்கள். அதுமட்டுமின்றி நவக்கிரக தோஷம், பெண் பாவ தோஷம், நட்சத்திர தோஷம், ராசி அதிபதி தோஷம் போன்றவற்றிற்கும் பரிகாரம் தெய்வமாக இவ்வாலயத்தில் அருளும் யமதர்மராஜா விளங்குகிறார். நாளுக்கு நாள் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. வருடந்தோறும் ஆடி மாதத்தில் திருவிழாவும், மாசி மாதத்தில் மன்மத திருவிழாவும் நடக்கும். யமதர்மராஜாவை சனிக்கிழமைகளில் யமகண்ட நேரத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்கள் தரும் என்கிறார்கள். இவ்வாலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பக்தர்களுக்கு தரிசனம் செய்வதற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைப்பிடம்: பட்டுக்கோட்டையில் இருந்து அறந்தாங்கி செல்லும் சாலையில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருச்சிற்றம்பலம்.